மாதேஷ் வாங்க வணக்கம். காலை வணக்கம் மாதேஷ். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மாதேஷ் காஃபி டீ சாப்பிட்டாச்சா? எங்கே போயிட்டீங்க? இருக்கீங்களா? சவுண்டு ஃபுல்லாக தான்ப்பா இருக்கு. அப்படிங்களா? காஃபி டீ சாப்பிட்ற பழக்கம் இல்லைங்களா? அப்போ காலைல பசிக்காதா உங்களுக்கு?
பசிக்காத அக்கா அப்படின்ட்டு இருக்காங்க. ஓகே, நல்ல பழக்கம் தான் மாதேஸ் அது. ஏன்னா காலையிலே லைவ் வந்திருக்கீங்க. ஹாய் குட் மார்னிங் அப்படின்னு இருக்காங்க. வாங்க வெற்றி வாங்க. காலை வணக்கங்கள். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். சின்னப்பன் வாங்க வணக்கம். காலை வணக்கங்கள். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். காஃபி டீ சாப்பிட்டீங்களா? என்னாச்சு, யாருமே காணோம். காலையில் எல்லாரும் சோம்பேறியாக இருக்கீங்களா? கமெண்ட்டை காணுமே. காலையில் எல்லாருக்கும் டயர்டாக இருக்கும்ல. மழையெல்லாம் பெய்யுதா? எங்கள் ஊரில் இப்போ மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுப்பா.
சின்னப்பன் லைக் போட்டிங்களா? Okay, thank you. ஒரு லைக் தான் இருக்குப்பா. 4 பேர் ஆனால் லைவ்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு லைக் தான் காட்டுது. Okay, thanks Chinnappan. ஆமாப்பா, நாளைக்கு. ஆமாம், நீங்கள் நாளைக்கு மாலை போடுங்க, எனக்கு ஞாபகம் இருக்குது. நாளைக்கு தான் கார்த்திகை 1 அப்படின்ட்டு ஞாபகம் இருக்குது மாதேஷ். நான் வீடியோ போட்டிருக்கேன், வீடியோ எல்லாம் பாருங்கக்கா. கண்டிப்பாக பார்க்கலாம் மாதேஷ், கண்டிப்பாக பார்க்குறேன். இன்றைக்கி என்ன சமையல்? இன்றைக்கி என்னப்பா சமையல்? முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணிகிட்ருக்கேன்ப்பா. சாம்பார் வைக்கலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. அது முட்டைக்கோஸ் பொரியல் முடிச்சதுக்கப்புறம் சாம்பார் ரெடி பண்ணணும்ப்பா. வாங்க சாப்பிட்லாம். வெற்றி, டீ காபி சாப்பிட்டீங்களா? சேலம் எல்லாம் சேலம் செல்லலாம் என்று இருக்கீங்களா டீ சாப்பிட்றதுக்கு? சரி சரி.
அப்படின்னா இப்போ நீங்கள் ஜலகண்டபுரத்தில் இருக்கீங்களா? எங்கள் வீட்டிலேருந்து 43 கிலோமீட்டர். ஏ அப்போ அவ்வளோ தூரம் போயிட்டு டீ குடிக்கணுமா சின்னப்பன்? அதுக்கு பால் பாக்கெட் வாங்கி வீட்டிலே டீ போட்டலாம் போல இருக்கே. முக்கால் மணி நேரமாவது ஆகுமே அவ்வளோ தூரம் போகிறதுக்கு, 43 கிலோமீட்டர் போகிறதுக்கு. இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா எனக்கு டீ ஆசையே விட்டுரும் போல இருக்கு. என்ன யாருமே காணோம், ஒரே ஒரு லைக் மட்டும்தான் இருக்குது. நான் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு லைவ் போட்டு. என்ன ஆச்சு? ஒரு லைக்கு ஒரு ஆள் தான் நிற்கிறீங்க, யாரையுமே காணோமே. அப்படின்னா லைவ் டயத்தை மாற்றிட வேண்டியதானா? அப்படிங்களா? சேலத்தில் வேலையா? அப்போ சரி, கிளம்பிட்டு போயிட வேண்டியதான். போயிட்டு ஏன் திரும்ப வரணும்? அங்கே டீ காஃபி சாப்பிட்டுட்டு ஒர்க்கை முடிச்சுட்டு ஒரு வழியாக வந்துட வேண்டியதுதான். ஏன்னா 43 கிலோமீட்டர் தாண்டி போய் டீ சாப்பிடணும் அப்படின்றப்போ டீ ஆசையே விட்டுரும் போல இருக்குது எனக்கு. அந்த மாதிரி இருக்குது. இவ்வளோ தூரம் இருக்கா? ஓகே பாய் அக்கா அப்படின்ட்டு இருக்காங்க. வாங்க மாதேஷ் வாங்க. கிளம்பிட்டீங்களா? வேலையாக இருக்க போல இருக்க மாதேஷுக்கு. காலைல இன்னைக்கு என்னன்னு தெரியல, சடனாக காலையில் என்ட்ரி ஆனாங்க மாதேஷ். இவ்வளோ சீக்கிரம் மாதேஷ் வந்து பார்த்ததில்ல. ஓகேப்பா மாதேஷ் வாங்க, மீண்டும் சந்திக்கலாம் மாதேஷ். இவ்வளோ நேரம் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண மாதேஷ்க்கு மிக்க நன்றிப்பா.
காம நேரம் ஆச்சு, யாருமே லைவ்ல இல்லைப்பா. ரொம்ப போராக இருக்குது. அதுவும் இல்லாமல் என்ன வர வர எல்லாருமே சரி யாருமே வரமாட்டேன்றீங்க, அப்படி ஒரு கவலையாக வேற இருக்குது ஒரு பக்கம். இல்லை நான் லைவ் போடுற டயத்தை மாற்றணுமா, அதுவும் புரியல. எந்த ஒரு கவலையும் வேண்டாம் அப்படின்றாங்க. லைவ்ல யாரையும் காணோம். காலையில் எங்கே எனக்கே போர் அடிக்குது. அப்படிங்களா? உங்களுக்கே போர் அடிக்குதா? நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். அப்போ எனக்கு எப்படி இருக்கும்? லைவை போட்டு உட்காந்துருக்கேன், யாருமே காணோம். காம நேரம் ஆயிடுச்சு. கிளைமேட் மாற மாற லேட்டாக தூங்குறார்கள். ஆமாம், சாரி, லேட்டாக எழுந்திருக்கிறாங்க. கம்பெனி இருந்தால் 8 மணிக்கு தான் எந்திரிப்பேன். அப்படிங்களா? கம்பெனியில் இருந்தால் 8 மணிக்கு எந்திரிப்பீங்க. இப்போ எழுந்திரிக்க வேண்டியதாக போச்சு. வீட்டுக்கு வந்தாச்சா, சீக்கிரம் எழுந்திரிக்க வேண்டியதாக போச்சு. துரை ஸ்டாலின் வாங்க வணக்கம். குட் மார்னிங், அப்படி இருக்கீங்க? குட் மார்னிங் துரை ஸ்டாலின். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். காஃபி டீ சாப்பிட்டீங்களாப்பா? காஃபி டீ சாப்பிட்டாச்சா? Thanks சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஸ்டாலின் நீங்களும் காலையில் வந்துடுறீங்க. காலையில் ஏஞ்சிடுறீங்களா சீக்கிரமாக? நீங்கள் எப்போவுமே ஆஃப்டர்நூன் அப்புறம் நைட்டு அந்த டைம் தான் வருவீங்க. இந்த டைம் உங்களுக்கு ஃப்ரீயா? வீட்டுக்காரர்கள் நிறைய தறி ஓட்டுவதால் தூங்க முடியவில்லை. காலையில் 4 மணிக்கு தறி ஓட்ட ஆரம்பித்து விடுகிறார்கள். அப்படிங்களா? காலைல ஏஞ்சி அவங்க வேலையெல்லாம் செய்கிறது சத்தம் கேட்குது. அங்கன்னா ஃப்ரீயாக இருப்பீங்க நீங்கள்.
இப்போ அவங்களும் அவங்க பொழப்ப பார்க்கணும்ப்பா. அது நமக்கு டிஸ்டர்ப் பண்ண நினைக்கிறோம், அவங்களோட வேலையே அதுதானே. இன்னும் எவ்வளோ நேரம் ஆச்சு பாருங்கள், யாருமே காணோம். 2 பேர் லைவ்ல இருந்தாங்க, இப்போ ஒருத்தவங்க வந்திருக்காங்க. 2 லைட்டு தான் இருக்குது. 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. நானும் அதுக்கப்புறம் 10 மணிக்கு போட்டால் எனக்கு டைம் செட் ஆக மாட்டேங்குது. எல்லா வேலையும் வீணாக போன மாதிரி இருக்குது. எந்த ஒரு வேலையும் செய்ய முடிய மாட்டேங்குது, அடுத்த ஒர்க்கு செய்ய முடிய மாட்டேங்குது. சரி, ஒரு டைம் இங்கே நிற்கக்குள்ளேயே போட்டுடலாமே அப்படின்னு நினச்சி தான் இந்த டைம் நான் செலக்ட் பண்ணேன். 7:30லாம் எனக்கு சுத்தமாக செட் ஆகாது. 7:30க்குன்னா நிறைய பேர் வர்றாங்க. இதுங்க மெசேஜ் போங்க. தங்கச்சி வேறு சேட்டு ரெண்டே ஜேர்னி சார். ரெண்டு லைஃபு 1/4 மணி நேரம். எனக்கு அதில் வருத்தம் இல்லை. பக்கத்து வீட்டில் 4 மணிக்கு தறி ஓட்டுகிறது, எங்கள் வீட்டில் இன்னும் தூங்கி கொண்டிருக்காள். அதே நினைத்தால் தான் எனக்கு வருத்தம். அந்த சத்தம் அவங்க பழகிடுச்சு போல இருக்குப்பா. சின்னப்பன் அவங்க வந்து பல வருஷங்களா அங்கேயே இருந்ததால அந்த சத்தம் அவங்களுக்கு பழகிடுச்சு போல இருக்கு சின்னப்பன்.
யாருமே காணோம். லைவை முடிச்சிடலாமான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது, முடிச்சிடலாம் அப்படின்ட்டு. யார் இருக்கீங்க சொல்லுங்கள், லைவை முடிச்சிருவோம். நான் ரொம்ப நேரம் யாருமே காணோம். வந்து 20 நிமிஷம் ஆயிடுச்சு. யார் இருக்கீங்கன்னு தெரியலையே. சொன்னீங்கன்னா நான் லைவை முடிச்சிருவேன். ஏன்னா இந்த டைம் சரி முடித்து விடுங்கள் அப்படின்னு இருக்கீங்க. இப்போ யாரும் 3 பேர் வந்து நிற்கிறாங்க. நான் லைவை முடிக்கலாம் அப்படின்றப்ப தான் வந்திருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக அவங்க கமெண்ட் போடுவாங்களான்ட்டு தெரியல. அது யாருன்ட்டே தெரியல எனக்கு. யாருப்பா லைவில் 3 பேர் இருக்கீங்க? நானும் மெதுவாக கிளம்புகிறேன். ஓகே சின்னப்பன், நீங்களும் கிளம்புங்க. நான் பார்க்குறேன் யாரோ இருக்காங்க. கமெண்ட் போட்டால் கண்டினியூ பண்ணுறேன், அப்படி இல்லைனா லைவை கட் பண்ணிடுறேன் நானும். மதியம் லைவ் வர முடியாது, சாயங்காலம் வருகிறேன். ஓகே ஓகே, நான் நைட்டு தான் திரும்ப லைவ் போடுவேன் சின்னப்பன். மதியத்துக்கு அப்புறம் ஈவினிங் போடுறது கிடையாது. என்றைக்காவது ஒரு நாள் ரேர் தான். அன்றைக்கி வந்து எனக்கு நெட்டு கிடச்சிது அப்படின்னாக்கா கண்டிப்பாக போட்டுருவேன். ஓகே, நீங்கள் ஃப்ரீ டயத்தில் வாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. யாருமே இல்லை சின்னப்பன், நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்க. ஓகே, இவ்வளோ நேரம் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண சின்னப்பனுக்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். கமெண்ட் போடாதீங்க, நான் லைவை கட் பண்ணிடுறேன். யாருமே இல்லை அங்கே, அதனால்.